சற்று முன் கேப்டன் ruthraj நீக்கம், ஸ்டீபன் பிளமிங் அதிரடி, தொடர் தோல்வியால் விபரீத முடிவு. அதாவது கேப்டன் ருத்ராஜின் முடிவுகள் எதையும் சிஎஸ்கே நிர்வாகம் விரும்பவில்லை. முக்கியமாக dhoni செய்யும் பீல்டிங் செட்டப்பை கூட dhoni மாற்றுகிறார். அவர் எடுக்கும் ஆன்ஃபீல்டு முடிவுகளை சிஎஸ்கே நிர்வாகம் விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. அவரின் தவறான முடிவுகள் காரணமாகவே சிஎஸ்கே தொடர் தோல்விகளை சந்திக்கின்றன. அந்த வகையில் சிஎஸ்கே அணியின் ஓபனிங் சரியாக இல்லை. ruthraj ஓபனிங் இறங்காமல் போவது அணிக்கு சிக்கலாக மாறியுள்ளது. மிடில் ஆர்டரில் சிஎஸ்கே அணியின் செல்ஃப் எடுக்கவில்லை. துபே மட்டும் வைத்து சிஎஸ்கே அணியின் மிடில் ஆர்டரை சமாளிக்க முடியாது. அவரும் ஃபார்மில் இல்லை. மேலும் சிஎஸ்கே அணியில் ஃபீல்டிங் மோசம். சிஎஸ்கே என்றாலே சிறப்பான ஃபீல்டிங் தான். ஆனால் சிஎஸ்கே இந்த முறை சடேஜா தவிர வேறு யாரும் சரியாக ஃபீல்டிங் செய்வது இல்லை. அதேபோல் அணியின் பவுலிங்கும் மோசம். பத்திரானா நூர் மட்டுமே சரியாக ஆடுகிறார்கள். அஸ்வின் பவர் பிளேவில் மோசமாக போடுகிறார். மேலும் கேப்டனாக பவுலிங் ரொட்டேஷன் தொடங்கி பீல்டர் செட்டப் வரை பலவற்றில் கேப்டன் ruthraj சொதப்பினார். அஸ்வின் மும்பைக்கு எதிரான முதல் ஆட்டத்தில் மட்டுமே கொஞ்சம் சுமாராக ஆடினார். 4 ஓவரில் 1 விக்கெட் எடுத்தார். அதோடு 31 ரன்கள் கொடுத்தார். பெங்களூருக்கு எதிரான ஆட்டத்தில் அவரின் பவுலிங் எடுபடவில்லை. மிக மோசமான பவுலிங்கை அவர் வீசினார். பெங்களூருக்கு எதிரான மேட்சில் 2 ஓவர் வீசிய அவர் 22 ரன்களை கொடுத்தார். 1 விக்கெட் எடுத்தார். ராஜஸ்தான் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் அவரின் பவுலிங் இன்னும் மோசமானது. மேலும் 4 ஓவரில் 46 ரன்கள் கொடுத்தார். 1 விக்கெட் எடுத்தார். இதில் எந்த போட்டியிலும் அவரின் பேட்டிங் சரியாக இல்லை. மிக மோசமாகவே இருந்தது என்று ruthraj அவரை அணியில் எடுத்தது தவறாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் சிஎஸ்கே அணியின் எதிர்கால திட்டங்கள் குறித்து ஆலோசனை நடத்த அணி நிர்வாகம் முடிவு செய்துள்ளதாம். இதில் கேப்டனை மாற்றிவிடலாம் என்று சிஎஸ்கே நிர்வாகம் ஆலோசனை செய்கிறதாம். சிஎஸ்கே இதே வழியில் ஆடினால் அது அணிக்கு சரிப்பட்டு வராது. இதேபோல் தொடர் தோல்விகளை சந்திக்கும் பட்சத்தில் கேப்டன்சி மாற்றம்தான் சரியாக இருக்கும் என்று அணி நிர்வாகம் சார்பாக ஆலோசனை செய்யப்பட்டு உள்ளதாம். அதேபோல் இந்திய வீரரை அணியின் கேப்டனாக கொண்டு வரலாம் என்று ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த சீசனில் கேப்டனை மாற்றலாமா, இந்த சீசன் முழுக்க வாய்ப்பு கொடுத்துவிட்டு அடுத்த சீசனில் கேப்டனை மாற்றலாமா என்று சிஎஸ்கே நிர்வாகம் ஆலோசனை செய்து வருகிறதாம். அதேபோல் சிஎஸ்கே ஆட்டங்களில் ஒரு கேப்டனாக ruthraj நிறைய தவறுகளை செய்தார். கேப்டனாக பவுலிங் ரொட்டேஷன் தொடங்கி பீல்டர் செட்டப் வரை பலவற்றில் கேப்டன் ruthraj சொதப்பினார். பவர் பிளேவை அஸ்வினை தொடர்ந்து பயன்படுத்தி சொதப்புகிறார். குறைந்தபட்சம் 16 ஓவர்களில் ஸ்பின் ஓவர் கோட்டாவை முடிக்க முடியவில்லை. முகேஷுக்கு 2 ஓவர்கள் மட்டும் தொடக்கத்தில் கொடுத்து ஸ்பின் பவுலர்களை முன்பே இறக்கி கோட்டாவை முடித்திருந்தால் கடைசியில் முகேஷுக்கு கூடுதல் ஓவர் கொடுக்க வேண்டி இருக்காது. ஆனால் அவர் போட்ட 19வது ஓவரில் தேவையின்றி 6 பவுண்டரி சென்று ஆட்டம் மாறுகிறது. இப்படி கேப்டன் செய்யும் தவறுகளால் அணி நிர்வாகம் கடுமையாக அப்செட் ஆகி உள்ளதாக கூறப்படுகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, சிஎஸ்கே தோல்வியால் கேப்டன் ருத்ராஜை மாற்றலாமா? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.